Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம தாமரையும் நம்ம சாவித்திரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கால் கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கால் கிணறு தான் இருக்குது. கண்டிப்பாக இதுக்குள்ளே எதுவும் பிரச்சனை வராது, எனக்கும் சேது மாமாவுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும் அப்படிங்கிற ஒரு அல்ப ஆசையில் இருக்காங்க தாமரை. ஆனால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாது. நாளை மறுநாள் நாளை வந்து சேது மாமாவோட ஒய்ஃபாக இருப்பேன், அதை நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை வந்து சாவித்திரிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரியோ, ஆமாம் தாமரை, உன் கழுத்தில் மட்டும் சேது தாலி கட்டுட்டோம், அதுக்கப்புறமா என்னுடைய ஆட்டம் இந்த வீட்டில் வேறு மாதிரி இருக்கும். இந்த வீட்டவே ஆள போகிறவங்க நீயும் நானும் மட்டும்தான் தாமரை. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வச்சது தான் சட்டமே. உன் கழுத்தில் சேது தாலி கட்டிட்டான்னு வச்சுக்கோ ஏன், அதுக்கப்புறம் இந்த தமிழ்ச்செல்வி கால் தூசி மாதிரி, அவளை ஊதியே இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவோன்னா பார்த்துக்கோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சாவித்திரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சேது வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எதை பற்றினா, போலீஸ்க்கு யார் கால் பண்ணியிருப்பாங்க? இப்போ தமிழ் வந்து போலீஸ்க்கு கால் பண்ணல, இப்போ தமிழ்ச்செல்வியால் தான் கல்யாணம், அதாவது கல்யாணத்தப்போ போலீஸுக்கு வந்து ராஜாங்கத்தை வந்து அரெஸ்ட் பண்ணின்னு போனது வந்து தமிழ்ச்செல்வியால் இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து தெளிவாக நம்ம சேது வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது வந்து இங்கே நம்ம கருப்புக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா கண்டிப்பாக அப்பா ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் தமிழ்ச்செல்வி இல்லை, பண்ணாத தப்புக்கு தமிழ்ச்செல்வி தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, அதை கண்டிப்பாக நம்ம தடுத்தே ஆகணும். இதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டில் தான் இருக்கணும். அதே சமயம் எனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கவே கூடாது. போலீஸ்க்கு கால் பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கணும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ளை எனக்கு என்னமோ தாமரை தான் போலீஸ் கால் பண்ணியிருக்குவாளோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க அன்றைக்கி நீ ஃபோன் பண்ண விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை வீட்டை விட்டே துரத்திடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ தாமரை மேலே தான் சந்தேகமாக இருக்குது, தாமரை தான் போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேதுவுமே, ஆமாம் மாமா எனக்குமே அப்படி தான் தோணுது, சாவித்திரியாத்தையும் இந்த தாமரையும் தான் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம தமிழ்ச்செல்வி வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூஜை மூலமாக கண்டிப்பாக தன்னோட புருஷன் வந்து வேற ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டக்கூடாது, தன்னோட தாலி பாக்கியம் வந்து நிலச்சி இருக்கணும், தன்னோட புருஷன் வந்து யாருக்காகவும், அதாவது தனக்கு மட்டும்தான், வேற ஒருத்திக்கு பங்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுளை வந்து ரொம்பவே நம்பிக்கையோடு வேண்டிக்கிறாங்க. தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து, அதாவது பூஜைக்கு வர எல்லா சுமங்களையுமே நம்ம தமிழ்ச்செல்விக்காக வேண்டிக்கிறாங்க.
பூஜை ரொம்பவே சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு நம்ம செல்லப்பாண்டி வந்து அமைச்சர், அதாவது அமைச்சர் கூட இருக்கிற வேலை செய்கிற சிஎம் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்கத்தோட சம்மந்தி தான் நான், என் பொண்ணுக்கு துரோகம் நடக்க போகுது, அதை நீங்கள் தான் தடுத்து நிறுத்தணும், என் மருமகனுக்கு இன்னொரு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ண பார்க்குறாங்க, தயவு செஞ்சு அந்த கல்யாணத்தை நிறுத்தி என் பொண்ணுக்கு ஒரு நியாயத்தை நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே செல்லப்பன் வந்து சிஎம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சிஎம் இருந்துட்டு அமைச்சராக இருந்துட்டு இந்த வீட்டில் இப்படி ஒரு தப்பு நடக்குதா, அமைச்சரே தப்பு பண்ணால் அப்போது மற்றவங்கெல்லாம் தப்பு பண்ண துணிய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம், கண்டிப்பாக நீ கவலைப்படாதப்பா, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்துகிறேன், உன் பொண்ணுக்கான நியாயத்தை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சொன்னதும் இங்கே செல்லப்பனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு வழியாக செல்லப்பன் வந்து சிஎம் காலில் கையில் விழுந்து கெஞ்சி எதை மாதிரி எல்லாமே பண்ணி ஒரு வழியாக தன்னோட பொண்ணுக்கு நல்ல நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ராஜாங்க உள்ளுக்குள்ளேயே புழுகிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட பையனுக்கு இன்னொரு கல்யாணம் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ண போகிறோம், அவன் மனசுக்கு பிடிக்கவே இல்லை, அன்னைக்கு தப்பு நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியல, ஆனால் நம்ம கண்ணால் பார்த்துட்டோம், சாவித்திரியுமே இந்த கல்யாணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் தான் போவாள், என்னமோ சேது போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, ஜெயில் தண்டனை அனுபவிக்கக்கூடாது, என்னமோ அந்த கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கமும் மனசை தேத்திக்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ் செல்வியும் மலரும் பேசிக்கிறாங்க. மலர் இருந்துட்டு தமிழ் விடிஞ்சா தாமரைக்கும் சேது ஐயாக்கும் கல்யாணம் நடக்க போகுது, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எங்கே சேது ஐயா தாமரை கழுத்தில் தாலி கட்டிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ எந்த ஒரு பயமும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்கே பாருக்கா, கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது, நான் பண்ண போகிற இந்த நடத்துகிற பூஜையில் கண்டிப்பாக சாமி வந்து என் பக்கம்தான் துணை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் பயங்கர கடுப்பாக்குது. யார் மேலேனா இங்கே நம்ம சாவித்திரி மேலே. ஒரு புடவைக்கே இப்படி பேசுகிறாளே, ஒரு வேளை சேது தாமரை கழுத்தில் தாலி கட்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த சாவித்திரியோட ஆட்டத்தை அடக்கவே முடியாது. அவள் என்ன பேசினாலும் இந்த வீட்டில் நடந்தே ஆகணுன்ற மாதிரி பண்ணுவாள். நம்ம எல்லாரும் அவளுக்கு கும்பிட போடணும், அப்படி தான் போக போகுது. கடவுள் புண்ணியத்தில் சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணமே நடக்கக்கூடாது, கல்யாணம் நின்று போயிடணும். அப்போ தான் இந்த சாவித்திரி எல்லா முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கணும். நம்ம முன்னாடி எவ்வளோ தான் வீராப்பு பண்ணுறா, ஓவராக தான் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளோட ஆணவத்தை எல்லாத்தையுமே அடக்கணும். அதுக்கு சேது வந்து தாமரை கழுத்தில் தாலி கட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் சாரி நம்ம ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு சைடு நம்ம சேதுக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேதுக்கு வந்து அந்த கேக்கில் கண்டிப்பாக மயக்க மருந்து கலந்து தான் இருக்குது. அதில் எப்படி மயக்க மருந்து கலக்காமல் போயினாங்க? கேக் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நடந்த எதுவுமே நமக்கு ஞாபகத்துக்கு இல்லை. அது வரைக்கும், அதுக்கு முன்னால் வரைக்கும் என்னென்ன நடந்ததோ எல்லாமே ஞாபகத்துக்கு இருக்கே, அப்போது அது மட்டும் எப்படி ஞாபகத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மண்டையை கசக்கி புழிஞ்சு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம தமிழ் செல்வியுமே ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, கடைசி அதாவது தாலி எடுத்து கட்டுற வரைக்கும் கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருங்க, ஏதாவது ஒரு துரும்புச்சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்ம சேது வந்து ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சேது யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு தலைவலி தான் வருது. இருந்தாலும் இந்த கேக் விஷயத்தில் கொஞ்சம் நமக்கு டவுட்டாகவே இருக்குது. மாமா எங்கே போய் கேக்கை டெஸ்ட்டுக்கு கொடுத்தாரோ அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வரணும், அங்கே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, மாமா வா மாமா, நீ கேக்கை எந்த இடத்துல டெஸ்ட்டுக்கு கொடுத்தன்னு மட்டும் சொல்லு, நாம் அங்கே ஒரு டைம் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு ஏன்பா ஏன் மாப்பிள்ள என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னமோ அந்த கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்காங்கன்னு தான் தோணுது. நம்ம போயிட்டு அந்த கேக்கை டெஸ்ட்டுக்கு கொடுத்த இடத்துல இன்னொரு டைம் போய் நம்ம நேர்லேயே விசாரிச்சுட்டு வந்துடுவோம். எனக்கு அதில் ஏதோ ஒரு ஆதாரம் கிடைக்கும்னு எனக்கு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு மாமா, வா மாமா நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்புவும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டெஸ்ட் எடுக்கிற இடத்துக்கு போகிறாங்க. இங்கே கருப்புவை பார்த்ததுமே இங்கே நம்ம சாவித்திரி கிட்ட நகை வாங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்பவே படபடப்பாக வருது. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு இருந்துட்டு அந்த டெஸ்ட்டுக்கு எடுக்கிற டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் அன்றைக்கி ஒரு கேக் கொடுத்துட்டு போனோம், அந்த டெஸ்ட்டு ரிசல்ட்டில் கேக் மயக்க மருந்து எதுவுமே கலக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி சொன்னார், அதை இன்னொரு டைம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அந்த அதாவது டெஸ்ட் எடுக்கிற டாக்டர் இருந்துட்டு சொல்கிறாங்க, நான் அன்னைக்கே இவங்ககிட்ட ரிப்போர்ட் கொடுத்து அனுப்புனேனே, கேக்கில் மயக்க மருந்து தான் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த சாவித்திரி கிட்ட நகை வாங்கினவங்க வந்து அந்த டாக்டர்கிட்ட இந்த மாதிரி நகையை வாங்கிட்டேன், ரிப்போர்ட்டை கிழிச்சு போட்டாங்க அப்படின்னாலாம் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த டாக்டர் வந்து உண்மை எல்லாத்தையுமே எங்கள் கருப்புக்கிட்டேயும் சேதுக்கிட்டேயும் சொன்னதுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க கருப்பு. ஏன்னா கருப்பு இருந்துட்டு டாக்டர் தம்பி நான் அன்னைக்கே இந்த தம்பி தான் என்கிட்ட சொன்னாங்க, கேக்கில் மயக்க மருந்து கலக்கலை, கேக் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டில் வந்து தான் இந்த தம்பி சொல்லிச்சு. ஆனால் நீ வேறு மாதிரி சொல்கிற. ஆனால் இல்லைண்ணே, நான் தானே கேக்கை ரிசர்ச்சில் வச்சு டெஸ்ட் பண்ணேன், அதில் மயக்க மருந்து கலந்துருக்குன்னு தான் ரிசல்ட் வந்துச்சு. அதை தானே இவன்கிட்ட நான் உங்கள் வீட்டிலே கொடுத்துட்டு வர சொல்லி அனுப்புனேன். நீங்களும் அன்றைக்கி அவசர அவசரமாக எனக்கு ரிசல்ட் வந்தே ஆகணும், இதில் வந்து மயக்க மருந்து கலந்துருக்காங்களா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க. அதனால தான் நான் அவன்கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தனே, இவன் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சாவித்திரி கிட்ட நகை வாங்கின பையன் வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. எங்கள் கருப்பு இருந்துட்டு என்கிட்ட எந்த ஒரு ரிப்போர்ட்டும் இவன் வந்து தரவே இல்லை, வாயில் மட்டும் சொல்லிட்டு போனான் மயக்க மருந்து எதுவும் கலக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே அந்த டாக்டர் பையன் இருந்துட்டு அந்த சாவித்திரி கிட்ட நகை வாங்கினவங்க கிட்ட கேட்குறாங்க, என்னடா என்ன சொல்கிறாங்க? அது வந்துண்ணே நான் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போனேன் கருப்பு அண்ணங்கிட்ட கொடுக்கலான்னு தான். ஆனால் அங்கே ஒரு லேடி, அந்த அம்மா வந்து என்ன ஏதுன்னு கேட்டு விசாரித்தாங்க. நான் கருப்பு சாரை தான் பார்க்கணுன்னு சொன்னேன், இருந்தாலுமே அவங்க விசாரிச்சதுனால விஷயத்த சொன்னேன். விஷயத்த சொன்னதுமே அந்த அம்மா கையில் இருந்த ரிப்போர்ட்டை வாங்கி கிழிச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாத, உனக்கு நான் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, நான்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அவங்க கையில் உள்ள 4 வளையலையும் கழட்டி கொடுத்து மோதிரத்தெல்லாம் கழட்டி கொடுத்து ஒரு 10 பவுன் தேறி இருக்கும் அந்த நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நானுமே வாங்கிக்கினேன். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் கருப்பு சார்கிட்ட நான் மயக்க மருந்து கலக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேனே, மன்னிச்சிடுண்ணே, சாரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சாரி கேட்க இங்கே டெஸ்ட் பண்ணுற டாக்டர் இருந்துட்டு, என்னடா நம்ம தொழிலுக்கே நீ துரோகம் பண்ணியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இந்த மாதிரியெல்லாம் தப்பான வேலை செய்யக்கூடாது, கடவுள் நம்மளை இன்னும் கீழ்த்தரமாக அதோட ரொம்பவே ஏழையாக கீழ்த்தரமாக அந்த கடவுள் நம்மளை இறக்கி விட்டுரும், நம்ம எவ்வளோ தான் மேலே இருந்தாலும். அதே நீ நல்லது செய்ப்பாரு, கண்டிப்பாக நீ எவ்வளோ ஏழ்மையாக இருந்தாலும் உன்னை அந்த கடவுள் வந்து உயர்த்தி விட்டுரும். என்னடா வேலை செஞ்சுட்டு வந்திருக்க, நம்ம தொழிலுக்கு எப்போவும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துட்டு இங்கே அந்த பையனை பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் கருப்பு இருந்துட்டு, என்னப்பா தம்பி இப்படி தானா பண்ணுறது, எவ்வளோ அவசரத்தோடு நான் வந்து அந்த கேக்கை கொடுத்து டெஸ்ட் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னேன், இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்பும் சேதுவும் பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதே ரிப்போர்ட்டை இன்னொரு டைம் பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம அந்த டாக்டர் வந்து இங்கே கருப்பு கிட்ட கொடுக்குறாங்க. கருப்புக்கும் சேதுக்கும் பயங்கர சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். சேது இருந்துட்டு, மாமா எப்படியோ நான் சந்தேகப்பட்டு திரும்ப வந்ததுனால உண்மை எதுன்னு தெரிய வந்துச்சு. எப்படியோ இந்த ரிப்போர்ட்டை வச்சு நம்ம கல்யாணத்தை நிறுத்திடலாமாமா, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்கே. எப்படியோ தமிழ்ச்செல்வியும் நானும் ஒன்றா தான் இருப்போம், எங்களுக்கு நடுவில் யாரும் வரமாட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணீரோடு அழுதுகிட்டே இங்கே நம்ம சேது வந்து சொல்கிறாங்க. ஆனந்த கண்ணீர்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு அழுந்துடுறாரு சேது. இங்கே கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ளை நீ எதுக்கும் கவலைப்படாத மாப்பிள்ளை, தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி நீங்கள் கும்பிடுற தெய்வம் உங்களை கைவிடலை, கண்டிப்பாக உனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்காது. இந்த ரிப்போர்ட் ஒன்று போதும், கேக்கில் மயக்க மருந்து கலந்து உன்னை மயக்கம் வர வச்சுட்டு தப்பே நடக்காத இடத்துல தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய நாடகத்தை நடத்திருக்காங்க, எவ்வளோ பெரிய கேடிங்களாக இருப்பாங்க மாப்பிள்ளை. அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம வீடு அவ்வளோதான், நம்ம வீட்டு மானம் போகிறதே அவங்களால தான் இருக்கும். உன்னை இவ்வளோ இப்படி ஒரு தப்பை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எல்லார் முன்னாடியும் தலை குனிய வச்சுட்டாங்களே, அவங்கள சும்மா விடக்கூடாது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, ஆமாம் மாமா, எனக்கும் அந்த தாமரை மேலேயும் சாவித்திரி அத்தை மேலேயும் அம்முட்டு வெறியாக இருக்குது, அவங்கள நான் சும்மாவே விட போகிறதில்ல, கண்டிப்பாக இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி அவங்கள அந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, வா மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு பரபரப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சேதுவும் நம்ம கருப்பும். வீட்டுக்கு வந்ததுமே எங்க நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ரிப்போர்ட்டையும் காட்டுறாங்க. ராஜாங்கத்துக்கு அப்படி ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன சாவித்திரி இப்படி ஒரு திருட்டு வேலையை செஞ்சாலாம், அதுவும் இந்த விஷயத்தில் உன்னையும் சரி என்னையும் சரி எல்லார் முன்னாடியும் தலகுனிய வச்சுட்டாலே, தன்னோட பையன் இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் நான் கூனி குறுகி நின்று சேது, ஆனால் உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, கேக்கில் மயக்க மருந்தை கலந்து இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியிருக்காங்க, அவங்கள சும்மாவே விடக்கூடாது. யார் வீட்டில் இருந்துக்கிட்டு யாருக்கு துரோகம் செய்கிறது இது, இந்த வீட்டிலேயே இருந்துட்டு இந்த வீட்டு உப்பவே தின்னு போட்டு இவ்வளோ ஒரு கொழுப்பு எரிக்கிற அந்த சாவித்திரிக்கு கூட பிறந்த பாவத்துக்காக வீட்டில் வச்சுட்டு இருந்தா இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு நம்மளை தலகுனிய வச்சுட்டாலே, அவளை சும்மா விட போகிறதில்ல சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கம் பயங்கர சவுண்டாக கத்த, எங்கள் சாவித்திரி என்னவாக்கும் ஏதுவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு ஓடி வராங்க. எங்கள் ராஜாங்கம் சாவித்திரி கிட்ட பேசவே இல்லை. பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. அண்ணே என்னென்ன பண்ணுற, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எதிர்த்து பேச, இங்கே ராஜாங்கம் இருந்துட்டு வாயை மூடு, ஒரு வார்த்தை கூட பேசாத, இதுக்கப்புறம் உனக்கு மரியாதையே இல்லை. எவ்வளோ பெரிய காரியம் பண்ணி வச்சிருக்க, என் கண்ணாலேயே பார்க்க வச்சு நானே ஆதாரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நடிச்சுக்கிற நீ, நீ பெரிய கேடிதான். கேக்கில் மயக்க மருந்தை கலந்துட்டு சேது தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் சொல்லி சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்க நினச்சிருக்கியா? அது மட்டும் இல்லாமல் என்னையும் சேதுவும் எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வச்சுட்ட. சேது எந்த ஒரு தப்பும் பண்ணலன்ட்டு இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு. கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆதாரபூர்வமாக ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்கான் சேது அப்படின்னு சொன்னதுமே இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ எப்படி இது, எப்படி எப்படி நடந்திருக்கும், முக்கா கிணற தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தோம், ஆனால் முக்கா கிணறுலேயே கீழே தண்ணியில் விழுந்து செத்துருவோம் போலவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி மனசுக்குள்ளேயே நினைக்க, அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்க இருந்துட்டு, இங்கே பார் சாவித்திரி, நீ பண்ண தப்புக்கு நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஒழுங்கு மரியாதையாக மூட்டை பெட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு நீயும் உன் பொண்ணும் வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கம் பயங்கர கோவத்தோடு சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரியும் தாமரையும் அழுகுறாங்க. சாவித்திரி இருந்துட்டு ராஜாங்கத்தோட காலில் விழுந்து, அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, ப்ளீஸ்ண்ணே, நான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டேன். என் பொண்ணு இந்த வீட்டில் வாக்கப்படணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இந்த தமிழ்ச்செல்வி என்னென்னமோ பேசி இந்த சேதுவை மயக்கி கல்யாணம் பண்ணிட்டா, அதுக்கு நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்கே பார், இப்படியெல்லாம் பேச உனக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலை, சேதுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, இன்னொருத்தி புருஷனை தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் உனக்கு இருக்குது, சீ இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு இருக்கவே கூடாது, இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயம் அங்கே சாவித்திரி முன்னாடியும் தாமரை முன்னாடியும் இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டு தமிழ்ச்செல்வியும் நம்ம சேதுவையும் கையை பிடிச்சி ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. இதுக்கப்புறமும் எந்த காரணத்துக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் பிரியவே கூடாது, எப்பவும் ஒன்றா தான் இருக்கணும். உங்கள் வாழ்க்கைக்குள்ளே எந்த ஒரு பொண்ணும் சரி எந்த ஒரு பையனும் சரி யாருமே உங்கள் வாழ்க்கைக்கு நடுவில் யாருமே வரமாட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தனை பேர் முன்னாடியும் இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி அப்போ சொல்கிறாங்க, மாமா நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கை வச்சது இப்போ நிஜமாயிடுச்சு, இனிமே உங்களை எல்லாருமே நம்புவாங்க, அதே சமயம் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான டைலாக்கையும் சொல்கிறாங்க. சேதுவுமே தமிழ் யாருமே என் மேலே நம்பிக்கை வைக்கல, நீ மட்டும்தான் என் மேலே நம்பிக்கை வச்ச, இனிமே உன்னை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் தமிழ், நீ தான் இந்த ஜென்மத்தில் இல்லை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிறத பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு எங்கள் தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க, நான் சொன்னேன்ல என் புருஷன் எனக்கு மட்டும்தான், என் புருஷனை இன்னொருத்திக்காக நான் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த கடவுள் எனக்கு துணையாக நிற்கும்னு சொன்னேன்ல, அந்த கடவுள் எப்போவுமே நியாயத்து பக்கம் மட்டும்தான் நிற்கும். அதனால தான் இப்போ உனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடக்கலை, என் புருஷன் என்னையே வந்து சேர்ந்துட்டாரு, அதுவும் ராஜாங்க மாமாவும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தாக திமிரா சொல்கிறாங்க. இந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வயிறு எரியுது. ஐயோ, நம்ம நினச்ச காரியம் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சே, நம்ம நினச்சது எல்லாம் பகல் கனவான மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, அடியே சாவித்திரி, இப்படி ஒரு வேலையை செய்ய உனக்கு கொஞ்சம் கூட உடம்பு கூசலியாடி, பாவம் என் பேராண்டி, என் பேராண்டி தப்பே பண்ணல, தப்பு பண்ணாதவன் மேலே இப்படி ஒரு பழியை போட்டு எல்லார் முன்னாடியும் தலகுனி வச்சுட்டேடி, இப்படி ஒரு காரியம் பண்ண உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, சீ நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நம்ம அப்போத்தான் எங்கள் சாவித்திரிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, நம்ம நினச்ச காரியம் நடக்கவே இல்லையே, இந்த சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தேன், ஆனால் இப்போது என்னையும் தாமரையும் வீட்டை விட்டு துரத்திட்டாளியாவே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தாமரையும் நம்ம சாவித்திரியும் வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் நம்ம சேதுவும் நம்ம தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு நடுவில் யாருமே மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அதே சமயம் நம்ம தாமரையும் சேதுவும் ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.